வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காஸ்மெட்டிக் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த நிறுவனத்தில் என்ன ஜெண்டர் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, Diploma, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 29 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த நிறுவனத்தில் தற்போதைக்கு என்ன பொசிஷனுக்கெல்லாம் ஓப்பனிங் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, machine operator, manufacturing operator, store assistant, manufacturing கெமிஸ்ட்ரிக்கு வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக 15,000லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் உங்களுடைய கல்வி தகுதியை பொறுத்து உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். ஓடி பார்க்க விருப்பம் இருக்கவங்க ஓடி பார்க்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் குறைந்த செலவில் உங்களுக்கான தங்குமிடமும் அமைத்து தரப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேர வேலை நேரமாக தான் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான டைமிங் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா காலை 6 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஷிஃப்டாக இருக்கும். செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா மதியம் 2 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நைட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு 10 மணிலேருந்து காலை 6 மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கிறோம் அப்படின்னா நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.